வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கண்களில் பூச்சி பறக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐ ஃப்ளோட்டர்ஸ்னு இதை சொல்லுவோம். ஸோ மெயினாக வந்து இந்த கண்களில் பூச்சி பறக்கிறதுனா என்ன, மெயினாக வந்து இது யார் யாருக்கு வரும், அப்படி இன்கேஸ் இது வந்ததுன்னா எது நார்மல் எது அப்நார்மல், என்ன ட்ரீட்மெண்ட்டு இயற்கையாக பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஐ டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற பற்றி இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் தெரியும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம ஐ ஃப்ளோட்டர்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்துடலாங்க. அதாவது இந்த ஐ ஃப்ளோட்டர்ஸ்ன்றது கண்ணில் வந்து பூச்சி பறக்கிற மாதிரி தெரியும். இது வந்து யூஸ்வலாக வந்து எல்லா பேருக்குமே இருக்குங்க. சம்டைம்ஸ் மட்டும் மந்த்லி ஒன்ஸ் அல்ல டூ டைம்ஸ் அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி எல்லா பேருக்குமே இருக்கும். இது எப்போ நம்ம உணர முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பிளெயினான ஸ்க்ரீன் பார்க்கும்போது, எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கை வானத்தை பார்க்கும்போது, அல்லது டிவி வந்து பிளெயினான ஒரு கலரில் வச்சு பார்க்கும்போது, அல்லது ஒயிட் கலர் போர்டு அல்லது பிளாக் கலரில் நீங்கள் பிளெயினான கலர்ஸ் பார்க்கும்போது மோஸ்ட்லி வந்து இதை நீங்கள் உணர முடியும். அதை எப்படி இந்த பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலந்தி வலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டு பூச்சி சொல்லுவீங்களா, பட்டு புழு இருக்கு இல்லைங்களா, அந்த புழு மாதிரி இமேஜில் தெரியுங்க. அப்படி இல்லைன்னா சில நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிராஃபி மாதிரி, ஒட்டக சிவிங்கி மாதிரி அந்த மாதிரிலாம் தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைட்டாக கருப்பு கலரில் கொஞ்சம் நூல் மாதிரி இருக்கும். அப்படி நம்ம கண்ணுக்கு வந்து வந்து போகிற மாதிரி இருக்கும். சில நேரம் ரொம்ப பறக்கிற மாதிரிலாம் தோணும். அந்த பறக்கிற மாதிரி இருக்கும்போது லைட்டாக வந்து அது கூட சேர்ந்து ஒரு மாதிரி லைட்டாக ஃப்ளாஷ் மாதிரி, அதாவது ம லைட்டாக வந்து மினுக்கு மினுக்குன்னு வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஃப்ளோட்டர்ஸ் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா இது மெயினாக எதனால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் அதாவது நிறைய பார்ட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? மெயினாக வந்து லென்ஸ் தான். லென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பார்ட்ஸ் வந்து நம்ம கண்ணில். ஸோ அந்த லென்ஸுக்கும் நம்மளுடைய அதாவது ரேஸ் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டினா, விழித்திரைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த விழித்திரைக்கும் லென்ஸுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா விட்ரியஸ் ஜெல்லுன்னு சொல்லுவோம். இந்த ஜெல்லு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐபால்க்கு ஷேப் தரக்கூடியது, ஓகேங்களா? ஸோ இந்த விட்ரியஸ் ஜெல்லு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி லிக்விட் ஃபார்மில் வந்து டிசால்வ் ஆகும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி டிசால்வ் ஆகி சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக தனித்தனியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கண்ணுக்குள்ளே இருக்கும்போது நம்ம ஒரு இமேஜ் பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பார்க்கும்போது சில நேரத்தில் நம்ம கண்ணுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து தென்படும், சரிங்களா? அதாவது நம்ம விழித்திரைக்கு நேர அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்டுக்கு நேராக வரும்போது மட்டும் அந்த மாதிரி பூச்சி பறக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? இன்கேஸ் இது ரொம்ப சிவியர் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வந்து நார்மலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ப்ராப்ளம்ஸ் இருக்காது, லைட்டாக வருது அப்படின்னா, இல்லை ரொம்ப சிவியராக வருது அப்படின்னும் போது நம்ம வந்து ஒர்க் பண்ணுறது எல்லாமே டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பாகும். ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட் வந்து ஃபீல் பண்ணுவாங்க அவங்க பார்க்கும்போது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் கவனமாகவே இருக்கணுங்க.
ஸோ இப்போ மெயினாக வந்து உங்களுக்கு இந்த விட்ரியஸ் ஜெல்லு வந்து லிக்விடாக டிசால்வ் ஆகும். அதனால தான் இந்த பூச்சி பறக்கிறதுன்றது தெரியுது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா இந்த ஐ ஃப்ளோட்டர்ஸ் வர்றதுக்கு முக்கிய காரணம். இது வந்து மெயினாக எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
மோஸ்ட்லி ஏஜ் வந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ஏஜுக்கு மேலே வருங்க காமனாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா high myopic power, my minus power வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, ஓவர் பவராக இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கும் வரும். அதே மாதிரி கண்ணில் வந்து ஏதாவது eye infections or eye inflammations ஏற்பட்டிருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் வரும். கண்ணில் வந்து ரெஸ்ட்டே கொடுக்காம ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணி கண்ணுக்கு தேவையான ஆக்சிஜன் பத்தாத நேரத்துலையும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். ரொம்ப ஓவராக டென்ஷன் ஆகுறாங்க அந்த மாதிரி நேரத்துலையும் தூக்கமின்மை நேரத்துலையும் இது வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க.
அண்ட் சில பேருக்கு ரெட்டினல் டிடாச்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ரெட்டினால் விழித்திரையிலிருந்து இந்த விட்ரியஸ் ஜெல் வந்து பிரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஆரம்பிக்கிறது ரொம்ப சிவியர் கண்டிஷன். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தோன்னா விஷனே ரொம்ப ப்ராப்ளம்ஸ் ஆகிடும். ஸோ முடிஞ்ச வரையும் நம்ம அது வரைக்கும் போகணும் அவசியம் இல்லை. பட் காமனாக சம்டைம்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது, இல்லை ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஐ டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி விட்ரெக்டமி அல்லது விட்ரியோலைசிஸ் அப்படின்ற லேசர் ஃபார்ம், சர்ஜரி ஃபார்ம்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் அது மாதிரி தாராளமாக பண்ணிக்கலாங்க, சரிங்களா? அது மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த ஃப்ளோட்டர்ஸ் கூட ரொம்ப வந்து மின்மினி பூச்சி பறக்கிற மாதிரி லைட் வந்து ரொம்ப ஓவராக வந்து மின்ற மாதிரிலாம் தெரியும். இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காமல் கேர்ஃபுல்லாக இருந்து கண்டிப்பாக டாக்டரை பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ரொம்ப இந்த ஃப்ளோட்டர்ஸ் வந்து ரொம்ப சிவியர் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னாலும், நம்ம கண் பார்வை நல்லா கிளியராக இருக்கணும் அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்ரி நைட் நம்ம தூங்கும்போது நல்லா விளக்கெண்ணெய், சுத்தமான எண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஒரு சொட்டு தொப்புல வச்சுட்டு தூங்குங்க. அதே மாதிரி நம்ம கண்ணுக்கு மேலே ஒரு சொட்டு மைல்டாக அந்த தேங்காய் எண்ணெயோ அல்லது விளக்கெண்ணையோ நல்லா அப்ளை பண்ணிட்டு தூங்கலாம். ஸோ இதனால கண்ணுக்கு வந்து நல்ல ஹெல்த்தி இருக்கும். அதே மாதிரி என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கண்ணை வந்து கண்டிப்பாக எவ்ரி நைட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணுங்கள். லைட்டாக வந்து ஒரு கையில் ஃபுல்லாக தண்ணி வச்சுட்டு நல்லா உள்ள கண்ணை வச்சு நல்லா மிளிச்சு மிளிச்சு விடணும். அப்படி பண்ணுறதுனால உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாமே வெளியில் வரும். ஸோ கண்ணுக்கும் தேவையான ஆக்சிஜன் வந்து நல்லாவே தண்ணிலேருந்து கிடைக்குங்க. ஸோ அதனால தான் மெயினாக வந்து இந்த கூலிங் ஐ ட்ராப்ஸ்லாம் கொடுப்பாங்க. அது மெயின் வந்து என்ன, அதுக்கு தேவையான ஆக்சிஜன் எல்லாமே அதில் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நல்லா லூப்ரிகண்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு எந்த ப்ராப்ளம்ஸ் வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கிளாஸே வந்து ஃப்யூச்சரில் போடணும்னு அவசியம் வராது. ஸோ எப்போவுமே கண்ணுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது, அதான் மெயின் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, thank you for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை. அண்ட் நம்மளுடைய கண்ணு வந்து ஹெல்த்தியாக இருக்குன்றதுக்காக உணவு முறைகள் கொடுத்துருக்கேன். அது லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கு. வேணுன்றவங்க கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். Thank you.